ஓம் நம சிவாய.
வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறார் இந்த மாதம். அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். பொதுவாக உங்கள் ராசியிலே சனி சஞ்சாரம் பண்ணி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கோச்சாரத்தில் குரு இருக்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். 4ஆம் இடம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கனவு நமக்கு வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி, உங்களுடைய 2ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்காங்க. அப்படி இருந்தாலே லைஃப்பில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் ஏதாவது கையில் இருக்குமான்னு வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். அதோட உங்களுடைய கல்வி இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது எக்ஸாமினேஷன் டைம். உங்களுடைய கல்வியும் ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. நான் விவசாயத்தில் இருக்கிறேன், எனக்கு விவசாயம் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த விவசாயத்தால் லாபம் வருமானம் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய முயற்சிகளில் சோம்பேறித்தனம் வேண்டாம். மெயினாக இந்த மாதம் அதான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்கள் தள்ளி போடாதீங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் rasi palan பார்க்குறதுக்கே இந்த மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நாம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நாம் சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம எல்லோருக்குமே தேவை வெற்றி மட்டும்தான். ஏன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் வர்றார். 12ஆம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கே வந்துடுவார், கும்பராசிக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு பலம்.
இந்த பலத்தை நீங்கள் வெற்றியாக மாற்றணும் அப்படின்னா சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாதீங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகுங்க. லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே முயற்சி பண்ணால் மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலே 10 உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நான் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய தொடர்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அது சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் ப்ராடாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான பிளானிங் என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, அந்த எய்முக்கான உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க. அதற்கான கிரக நிலைகள் எல்லாமே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய ஏர்ன் பண்ணுங்கள். நிறைய சில பேர் ஜூமில் மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு நார்மலாக இந்த மாதம் பிஸ்னஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் அதிபதியாக புதன், அவர் வந்து 11ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் டூருக்காகவும் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். 12ஆம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் உங்கள் ராசியிலே தொடர்பு கொள்வார். அப்போ நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்துச்சு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, அது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான சூழ்நிலைகள், நீங்களும் அடிக்கடி ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் 11ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அத்தனை பேரும் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் கிரக நிலைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள், அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பெரிய பெரிய ப்ராஃபிட் இல்லை. ஆக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வரல. ஆனால் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸில் ஓரளவுக்கு பரவாயில்ல. 12ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் திருமணம் இது வரைக்கும் நடக்காமல் இருக்கோ, திருமணம் நடக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்னுடைய பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் முழுவதுமே பார்ட்னர்ஷிப்பில் வந்து பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதம் முழுவதும் ட்ரை பண்ணுங்கள். நல்லது உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வியை பொறுத்த வரைக்கும் முதலே சொன்னேன், நல்லாவே இருக்குன்னு தான். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். அதுலேயும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு அடுத்த மாதம் மார்ச் கடைசியில் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருந்தவர் 2ஆம் இடத்துக்கு போகிறார். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை செய்வதற்கு தயாராக இருக்கார். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை 6ஆம் இடத்துக்கு வரும். நீங்கள் நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஃபியூச்சரில் உங்களுக்கு சனி பகவான் உருவாக்குவார். ஸோ இப்போ உங்களுடைய இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். முதல்ல சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுடைய வேலையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த மாதம் அவசர அவசியம் இருந்தாலுமே லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னால் கூட வேலையில் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், அல்லது எம்என்சியில் இருக்கலாம். எதில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹெவி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுடைய ஃபீல்டில் இருக்கும். ஸோ நான் வந்து பெரிய லெவலில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு ஓரளவுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ எல்லாருமே நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அவசர அவசியம் இருந்த நிலையில் லோன் வாங்குறதுல கவனம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகர் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுனுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் குறையும். தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.